லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
நகரமயமாக்கலில் நாட்டிலேயே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்வதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் ஆண்டுதோறும் ஆயிரம் கோடியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு கோடியில் இருபத்தி எட்டு பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாகவும், சென்னையை சுற்றி ஆறாயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு கோடியில் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஓரு கிலோமீட்டர் நீள மழைநீர் வடிகால் திட்டப்பணிகள் முடிவுற்ற நிலையில் அறுநூற்று அறுபத்தொன்பது கிலோமீட்டர் நீள பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளது. ஆயிரத்து இருநூறு கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும், எண்ணூற்று ஐம்பத்து எட்டு கோடியில் ஏழு புள்ளி நான்கு லட்சம் எல்இடி மின் விளக்குகள் மாற்றும் பணி தொடர்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எழுநூற்று எழுபத்து ஓரு கோடி மதிப்பில் பள்ளிகளுக்கு கூடுதல் வகுப்பறைகள், நானூற்று இருபத்தி நான்கு கோடி மதிப்பில் பூங்கா விரிவாக்க பணிகள், நூற்று தொன்னூற்றி எட்டு கோடி செலவில் நூறு அறிவுசார் மைய பணிகள் நடைபெறுவதாக கூறியுள்ளது. இதுபோன்ற நகரமயமாக்கல் பணிகளால் முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.